Hi friends, welcome to Akshaya dot com. இன்றைக்கி இந்த வீடியோவில் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான நல்ல ஃபில்லிங்கான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபி எப்படி செய்யறது தான் பார்க்க போகிறோம். எப்போவும் எண்ணெயில் பொரிச்ச ஸ்நாக்ஸ் ஐட்டமாக தராமல் இது மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். சுட சுட பத்து கூட கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. வாங்க எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு ஒரு ஃப்ரை பண்ண சூடு பண்ணியிருக்கேன். அதில் ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் ஊற்றிக்கங்க. நெய் சூடானதும் அஞ்சு முந்திரி அஞ்சு பாதாமை பொடியாக கட் பண்ணி சேர்த்து நெய்யில் வறுத்துக்கங்க. எல்லாம் லைட்டாக செவந்து வறுபட்டதும் இதோட ரெண்டு பழுத்த வாழைப்பழத்தை பொடியாக கட் பண்ணி சேர்த்துக்கங்க. நல்ல பழுத்த வாழைப்பழமாக இருக்கணும். சின்ன வாழைப்பழம் இருந்தனால நான் ரெண்டு சேர்த்துருக்கேன். பெருசாக இருந்ததுன்னா ஒன்று சேர்த்துக்கங்க. உங்ககிட்ட எந்த வகையான வாழைப்பழம் இருந்தாலும் நீங்கள் அதை சேர்த்து செய்யலாம். நல்லா சுவையாக இருக்கும். இப்போ வாழைப்பழத்தை இந்த நெய்யிலே வதக்கி விட்டுக்கங்க. நல்லா வதங்கி அதுவும் கொஞ்சம் மசிஞ்சு வரும். இப்போ இதோட ஒரு கப் அளவுக்கு அவல் சேர்த்துக்கங்க. சிகப்பவல் தான் சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட வெள்ளை அவல் இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இந்த வாழைப்பழத்தில் இருக்க ஈரத்தை பூரா இந்த அவல் உறிஞ்சி நல்லா சாஃப்டாகிடும். இப்போ இதோட ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கங்க. நாட்டு சர்க்கரை இருந்ததுன்னா சேர்த்துங்க, இல்லாட்டி வெல்லம் கூட நீங்கள் பொடிச்சு சேர்த்துக்கலாம். நல்லா பழுத்த வாழைப்பழம் சேர்த்ததுனால ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நாட்டு சர்க்கரை சேர்த்திங்கன்னா போதும். உங்களுக்கு எக்ஸ்ட்ரா தேவைன்னாலும் நீங்கள் இன்னும் ஒரு டேபிள் ஸ்பூன் நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம். சேர்த்து நல்லா சர்க்கரை இலகி கரைஞ்சி வந்ததும் இது மாதிரி அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஆற விட்டுடுங்க. ஆறின பிறகு இதை ஒரு மிக்சிங் பவுலுக்கு மாற்றிக்கங்க. மாற்றிட்டு இதோட ஒரு கப் அளவுக்கு வறுத்த பச்சரிசி மாவு சேர்த்து நல்லா கலந்துக்கங்க. வீட்டில் அரைச்சி வச்சிருந்த பச்சரிசி மாவாக இருந்தாலும் சேர்த்துக்கங்க. சேர்த்து நல்லா எல்லா இடம் பரவுற மாதிரி நல்லா கலந்துக்கங்க. அதில் இருக்கிற ஈரத்தை பூரா கொஞ்சம் உறிஞ்சி திக்காகும். இந்த அளவுக்கு நல்லா கலந்த பிறகு இதோட கொஞ்சமாக பால் சேர்த்துக்குங்க. மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு காய்ச்சி ஆறின பால் சேர்த்துக்கங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு பால் தேவையோ அந்த அளவுக்கு சேர்த்துக்கங்க. நான் மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தான் பால் சேர்த்துருக்கேன். பால் சேர்த்து செய்கிறப்ப இன்னும் சுவை கூடுதலாக இருக்கும். சேர்த்து இது மாதிரி நல்லா சாஃப்டாக சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சிக்கங்க. இந்த அளவுக்கு பிசைஞ்சிட்டு இப்போ பிசைஞ்ச மாவுலேருந்து கொஞ்சமாக எடுத்து உருண்டையாக உருட்டிக்கங்க. இது மாதிரி உருட்டி எடுத்த உருண்டையை ஃப்ரெஷ்ஷான தேங்காய் துருவலில் பெரட்டி எடுத்துக்கலாம். நான் ஒரு அரை முடி தேங்காவை துருவி எடுத்து வச்சுருக்கேன். அதில் நல்லா உருண்டையை பெரட்டி எடுத்து இதை அப்படியே எல்லாத்தையும் இட்லி பாத்திரத்தில் வேக வச்சு எடுத்துக்கலாம். நான் இதை வேக வைக்கிறதுக்கு கடாயில் அடியில் ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி சூடானதும் அதில் ஸ்டீமர் பிளேட் போட்டிருக்கேன். அது மேலே வாழையில் இருந்ததுன்னா போட்டுங்க, இல்லாட்டி நீங்கள் அப்படியே கூட எண்ணெய் தடவிட்டு வரிசலாக அடிக்கிடலாம். எல்லா உருண்டைகளையுமே இது மாதிரி தேங்காவில் நல்லா பெரட்டி எடுத்து வாழை மேலே அடுக்கிட்டு வாழையில இருந்ததுன்னா மேலே கவர் பண்ணிவிடுங்க, நீராவி சொட்டாமல் இருக்கும். இப்போ அப்படியே மூடி அடுப்பை ஹை ஃப்ளேமில் வச்சு ஒரு எட்டுலேருந்து பத்து நிமிஷம் வேக விட்டுடுங்க. நல்ல மணமான சுவையான ஸ்நாக்ஸ் ரெடி ஆகிடுத்துங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். குட்டீஸ்க்கெலாம் ரொம்ப ரொம்ப பிடிச்ச ஒரு ரெசிப்பியாகவும் இருக்கும். ஸ்கூல் விட்டு வரும் குழந்தைங்களுக்கு இது மாதிரி செஞ்சு கொடுங்க.
பத்து கொடு கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. தினமும் எண்ணெயில் பொரிச்ச ஸ்நாக்ஸ் ஐட்டமாக தராமல் இது மாதிரி ஹெல்த்தியாக ஃபில்லிங்காக செஞ்சு கொடுங்க வாழைப்பழம் இருந்ததுன்னா. இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு லைக் கொடுங்க. ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவோட இந்த வீடியோவை நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்மளுடைய சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. இதில் நம்ம சேர்த்த முந்திரி, பாதாம், வாழைப்பழம், நாட்டு சர்க்கரை, தேங்காவோட அருமையாக இருக்கும். செய்யறதுக்கும் அதிக டைம் எடுக்காதுங்க. சட்டுன்னு சுலபமாக ஒரு பத்து நிமிஷத்துக்குள்ளே செஞ்சிடலாம். கடைகள்லாம் போய் ஸ்நாக்ஸ் வாங்காமல் வீட்டில் இருக்கக்கூடிய சிம்பிளான பொருட்களை வச்சு ஈஸியாக இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். மீண்டும் இது மாதிரி ஹெல்த்தியான புதிய வீடியோவில் நாளை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.